பாருங்க, பன்றி இறைச்சி இது வந்து இந்த வெயில் காலத்தில் சாப்பிட்டா உடம்பு ரொம்ப குளிர்ச்சி, ரொம்ப நல்லது. வந்து நம்ம பெங்களூரில் வந்து முனீஸ்வரன் பூஜை பண்ணாங்க. வருஷத்துக்கு ஒரு முறை பூஜை பண்ணுவோம். பூஜை பண்ணும்போது அந்த பன்றி வந்து முனீஸ்வரனுக்கு காவு கொடுப்பாங்க. அப்போ வந்து அது வருஷத்துக்கு ஒரு முறை நமக்கு வந்து அது கூறு கணக்கு கொடுப்பாங்க. கறி வந்து 650 ரூபா கொடுத்தாங்க. இது சாமிக்கு படைச்ச கறி கொஞ்சம் இதெல்லாம் வந்து கொடுத்தாங்க. அதான் வாங்கி வச்சுருக்கோம். அதான் கட் பண்ண போகிறோம். இந்த பீஸ் பெரிய பெரிய பீஸாக இருக்குது. நம்ம இன்றைக்கி வந்து எண்ணெய் போடாமலே செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்களா? இது வந்து சிலருக்கு பிடிக்காது, சிலருக்கு பிடிக்கும். பிடிக்கிறவங்க வீடியோ பாருங்கள், பிடிக்காதவங்களுக்கு சாரி சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? இந்த பன்னீர் இறைச்சியில் வந்து நம்ம உடம்பு சூட்டை குறைக்கக்கூடியது. இது பல விதமான நன்மைகள் இருக்குது இதில். ஓகே, வேணா நன்மை சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? நம்ம பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கலாம். இதை இந்த வாரம் மட்டும் தனியாக கட் பண்ணிட்டு இந்த வாரம் ஃபஸ்ட்டில் போட்டு க்ளீனாக வதக்குனா நெய் வருங்க. அந்த நெய் வச்சு நம்ம குழம்பு செஞ்சுக்கலாம். நம்ம எண்ணெய் எக்ஸ்ட்ரா எதுவும் ஊற்ற தேவையில்லை. இந்த வாரம் க்ளீனாக கட் பண்ணி எடுத்துடலாம். ஓகேங்களா? உங்கள் சைஸ் எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் நீங்கள் க்ளீனாக கட் பண்ணிங்க. கருவேப்பிலை இலசான கருவேப்பிலை உருவி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி இருக்குது. ஒரு ரெண்டே ரெண்டு தக்காளி போடலாம், 2 வெங்காயம், கடுகு, எண்ணெய். இதை நம்ம எண்ணெய் ஊற்றாமல் செய்ய போகிறோங்க. எப்படி செய்யறதை பாருங்கள். இதில் வந்து சாப்பிட்டா இந்த கொஞ்சம் யாராவது ஆள் வந்து கொஞ்சம் ஒல்லியாக இருக்காங்களோ, இல்லைன்னா உடம்பு சேதை பிடிக்காதவங்க, வீக் உள்ளவங்களாம் கொஞ்சம் ரொம்ப ஒல்லியாக இருப்பாங்க. அவங்களாம் இந்த கறி ஒரு சூடு, உடம்பு சூடு உள்ளவங்களாம் இந்த கறியை எடுத்துக்கலாம். எடுக்கும்போது உடம்பு கொஞ்சம் மோட்டாக வரும், ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். இந்த நெய் வந்து பார்த்திங்கன்னா பன்றி இறைச்சி நெய் வந்து ஆடு, மாடு, குதிரை, யானை இதுக்கெல்லாம் வந்து வாயில் வந்து புண்ணு வந்துடும். அந்த புண்ணு வரும்போது பார்த்திங்கன்னா அது எந்த வைத்தியம் பார்த்தாலும் சரியாகாது. இந்த பன்னி நெய் பார்த்திங்கன்னா அது க்ளீனாக மெல்ல தடவி விட்டிங்கன்னா அந்த ஆட்டுக்கு மாட்டுக்கு இதெல்லாம் வந்து தடவி விட்டிங்கன்னா க்ளீனாக ஆறிடும். அந்த நெய்யில் வந்து அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. எவ்வளோ நம்ம வீக் உள்ளவங்க சாப்பிட்டாலும் நல்லது. உடம்பு அதிகமாக சூடு உள்ளவங்க சாப்பிட்லாம். சில பேருக்கு பிடிக்காது, பிடிக்காதவங்க சாப்பிடுங்க. மாமூலாக சாப்பிட்றவங்க சாப்பிடலாம், பிடிக்காதவங்க சாப்பிட வேண்டாம். பிடிக்காதவங்க வீடியோ போடுறேன் என் மேலே கஷ்டமாக வச்சுக்க வேண்டாம், இந்த வீடியோலாம் போடுறாங்களே அப்படின்னு யாரும் நினைக்க வேண்டாம். ஓகேங்களா? பிடிச்சவங்க பாருங்கள், ஒரு லைக் போடுங்க. தக்காளி கட் பண்ணிடலாம். இப்போது அனைவருக்கும் பாருங்கள், பன்றி இறைச்சி தாங்க ஒரு கிரேவி செய்ய போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெய் ஊற்றாமல் செய்ய போகிறோம். இது வந்து நம்ம பக்கத்து வந்து முனீஸ்வரனுக்கு வந்து பண்ணி வந்து பூஜை பண்ணாங்க. அப்போ ஒரு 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 கூறு வந்து 650 ரூபான்னு வாங்கணும். வருஷத்துக்கு ஒரு முறை கொடுப்பாங்க, வாங்கணும். இதில் வந்து இந்த கொழுப்பு சத்து வெண்ணெய் நெய் வந்து அதிகமாக இருக்கும். இது நல்லா ஃப்ரை பண்ணால் நெய் வரும். அதிலே வந்து நம்ம கடுகு எல்லாம் போட்டு தக்காளி எல்லாம் அதிலே ஃப்ரை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வந்து கறி தனியாக கட் பண்ணி வச்சுருக்கோங்க.
மிளகு ஜீரகம் இந்த வறுத்துட்டு க்ளீனாக மிக்சி போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். நல்லா கமகமன்னு வாசனையாக சூப்பராக டேஸ்ட் இருக்கும். இது வந்து தனி மிளகாய் தூள், கொஞ்சம் கரம் மசாலா, மல்லித்தூள் 2 ஸ்பூன் எடுத்துருக்கேன், கொத்தமல்லி 2 தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, 2 வெங்காயம், கடுகு கலப்பு எடுத்துருக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இஞ்சி விழுது பூண்டு விழுது தனியாக எடுத்துருக்கேன். இவ்வளோ தாங்க. இதை வச்சு செய்ய போகிறோம். எல்லாமே நம்ம ஆச்சி தான் எடுத்துருக்கோங்க. மல்லித்தூள், சில்லி மிளகாய் தூள் எல்லாமே நம்ம ஆச்சி தான் எடுத்துருக்கோம். நம்ம டேஸ்ட்டு அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இது வந்து தக்காளி வெங்காயமும் கொத்தமல்லியெல்லாம் போடாமல் கூட செய்யலாம், அது ஒரு மெத்தட் இருக்குது. இது வந்து இது போல் எல்லா மசாலா சேர்த்து செய்கிறதும் ஒரு மெத்தட் இருக்குது. இப்போ எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. வச்சாச்சுங்க. இந்த வார் மட்டும் இதில் கொழுப்பு பகுதி இந்த வார் வந்து தனியாக எடுத்துகிட்டுங்க. ரெண்டையும் எடுத்து போட்டாச்சுங்க. இது வந்து நல்லா க்ளீனாக நல்லா ஃப்ரை ஆகணும். இந்த ஃப்ரை ஆக ஆக என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய் பார்த்து தனியாக எண்ணெய், இந்த நெய் வந்து தனியாக வந்துடும். அந்த நெய்யில் தான் நம்ம வந்து வெங்காயம் எல்லாம் போட்டு தாளிக்க போகிறோம். இது நல்லா வதந்ததுக்கப்புறம் எப்படி வெண்ணெய் நெய் வருதுன்னு காமிக்கிறேன். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகணும், எதுவுமே போட வேணாம். அப்படியே நல்லா பாருங்கள், எண்ணெய் பதம் அப்படியே க்ளீனாக தெரியுது பாருங்கள். இப்போ போட கொஞ்சம் இதாகல, இந்த எண்ணெய் பசை அப்படியே க்ளீனாக தெரியுது. நெய் நல்லா வதக்குங்க. நல்லா ஃப்ரை ஆக பாருங்கள். எண்ணெய் தெரியுதுங்களா? அந்த நெய் வந்து க்ளீனாக வந்துருங்க. நல்லா எந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நெய் வந்து நல்லா பாருங்கள், நெய் க்ளீனாக வந்துடும். அப்படி ஃப்ரை பண்ணிட்டே இருங்க, இன்னும் நிறைய வரும், நெய் வரும். ஃப்ரை பண்ண ஃப்ரை பண்ண அந்த நெய் வந்து அதிகமாக வருங்க. அதில் வந்து நம்ம கடுகுலாம் போட்டு ரெடி பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும் பாருங்கள். இப்போ எவ்வளோ வந்துருக்கு பாருங்கள். இன்னும் ஃப்ரை ஆகும், இன்னும் நிறைய நிறைய வரும் பாருங்கள். நல்லா ஃப்ரை ஆகட்டும் பாருங்கள். நெய் வந்து நிறைய வந்துருச்சுங்க பாருங்கள். இந்த அளவு நெய் வந்திருக்கு. இப்போ நம்ம இந்த கறி மட்டும் தனியாக எடுத்துடலாம். எடுத்துகிட்டு அப்படி க்ளீனாக எல்லாம் போட்டு இப்போ தாளிச்சிடலாம். ஓகேங்களா? எவ்வளோ வந்துருக்கு பாருங்கள். குறைஞ்சி ஒரு 1/4 லிட்டருக்கு மேலே வருங்க. இவ்வளோ வந்துருக்கு பாருங்கள். இப்போ நெய் வந்து வருங்க, ஒரு 1/4 லிட்டருக்கு மேலே இருக்குங்க. இது இந்த நெய் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆட்டுக்கு மாட்டுக்கு இந்த வாய் புண்ணு வந்தால் அந்த தடவலாங்க. சில டைமில் வந்து 100 கிராம் 100 கூட விற்கிறாங்க சில இடத்துல, சந்தைங்களில். எல்லார்ட்டையும் கிடைக்காது, சில பேர் சில இடத்துல மட்டும் தான் கிடைக்கும். இவ்வளோ தனியாக எடுத்துட்டிங்கன்னா இது வைத்தியத்துக்கு பயன்படுது. ஓகேங்களா? இதிலே வந்து நம்ம எண்ணெய்லாம் தனியாக எதுவும் ஊற்றலை, கடுகு போட்டுடலாம். கடுகு பொறிக்கிட்டோம். இப்போ நெய் வச்சே கடுகு பொரிச்சாச்சுங்க. வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டும். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சிங்க. நம்மள தக்காளி போட்டுடலாம். 2 வெங்காயம் சேர்த்துருக்கோம், 2 தக்காளி தான் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது இப்போ தக்காளி போட்டு நல்லா ஃப்ரை ஆகிட்டு இருக்கு. தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு கொஞ்சம் தேவையான அளவு மஞ்சள் தூள் போட்டுடலாம். போட்டு நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது நம்மள கருவேப்பிலை போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிங்க. அடுத்து இஞ்சி பூண்டு விழுது சேர்க்கணும். பாருங்கள், இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம்.
இந்த இஞ்சி பூண்டு விழுது வந்து நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு க்ளீனாக வதக்கிங்க. அதுக்குள்ளே தக்காளியும் க்ளீனாக ஃப்ரை ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம கறி சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இது வந்து இஞ்சி இது பூண்டு வந்து கொஞ்சம் அதிகமாக போடலாம், நல்லாயிருக்கும். நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சிங்க. மல்லித்தூள் 2 ஸ்பூன் போட்டுடலாம். இது பார்த்திங்கன்னா கரம் மசாலா, தனி மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் போட்டுடலாங்க. இவ்வளோ தாங்க. நல்லா கலக்கிங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போது இந்த பச்சை வாடை போனதுக்கப்புறமா இப்போ நம்ம கறி சேர்த்துக்கலாம். கறி வந்து வாரம் தனியாக இருக்குது, அது இது கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறமா அதை சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம க்ளீனாக ஃப்ரை பண்ணிட்டு தான் நம்ம அந்த நெய் எடுத்து தான் செஞ்சிட்ருக்கோம். அதனால் அது வந்து லேட்டாக கூட போடலாம். இது நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். இது வேணுமாந்தால் நீங்கள் வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சமாக நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகிருக்குது பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. நல்லா பண்ணலாம். நம்ம நெய் வந்து எடுத்தோம் இல்லைங்களா, அது கறி இப்போ சேர்த்துக்கலாம். பாருங்கள், நெய் எவ்வளோ ஒழுகிட்டுருக்கு. இப்படி க்ளீனாக சேர்த்து இது சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு கறி வேகிறதுக்கு வேணுன்னா ஒரு கிளாஸ் 2 கிளாஸ் நீங்கள் தேவையான அளவுக்கு நம்ம கிரேவி டைப் தான் செய்ய போகிறோம். அதிகமாக தண்ணி சேர்க்கலை. ஒரு வேகிற அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம்.
Received Paytm payment of 110 rupees.
இப்போ நம்ம எண்ணெயே போடல பாருங்கள், புல் எண்ணெய் நெய் நிறைய இருக்குது. ஓகேங்களா? வேணும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கிரேவி பார்த்து வந்துருங்க. வந்து தண்ணி வந்து ஒரு சொம்பு ஊற்றிடலாங்க. நம்ம கிரேவி டைப் தான் செய்ய போகிறோம். சாம்பார் மாதிரியோ அதிகமாக தண்ணியை வச்சு செய்யலை. நம்ம அந்த கறி வேகிறதுக்கும் இந்த தண்ணி க்ளீனாக ட்ரை ஆகிறதுக்கும் கரெக்டாக ஆகிடுங்க சூப்பராக. ஓகேங்களா? நல்லா கலக்கிங்க. நல்லா கலக்கிட்டு உப்பு காரங்க கரெக்டாக இருக்கா ஒரு முறை செக் பண்ணிங்க. உப்பு காரம் கரெக்டாக இருக்குதுன்னு ஒரு முறை பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ நல்லா கிரேவி பார்த்து வந்துச்சு, நல்லா வெந்துடுச்சுங்க. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக போட்டுருங்க. லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா மிளகு ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம். இது வந்து நல்லா க்ளீனாக வறுத்துட்டு அதை தீயாத பதமான நிலையில் வறுத்துட்டு லாஸ்ட்டாக வந்து இறக்குறதுக்கு கொஞ்சம் முன்னாடி ஒரு 5 நிமிஷம் முன்னாடி இதை போட்டுடலாங்க. இதை போட்டு நல்லா கலந்துங்க. கலந்ததுக்கப்புறமா இவ்வளோ தாங்க. இன்னும் இது ஆறுனதுக்கப்புறமா இன்னும் இந்த கிரேவி வந்து நம்ம ரொம்ப டிக்காக வந்துடும். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. இது சேர்த்துட்டு நல்லா வந்து கலவை விட்டுங்க. இப்போ ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வெந்ததுன்னா போதுங்க. இவ்வளோ தாங்க. நல்லா உடம்பு சூட்டை குறைக்கக்கூடியது உடம்பு சூட்டை குறைக்கக்கூடியது. அதாவது இந்த மூலத்துக்கெலாம் வந்து நல்லா ஆகுது. அதாவது மூலத்துக்கு நல்லா தான் சாப்பிட்டா இந்த மூல வியாதியை தீர்க்கக்கூடிய அளவுக்கு இதில் நன்மைகள் இல்லை. அது மூலமே நல்லாயிடும் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. சிலர் சொல்லுவாங்க மூலத்துக்கு நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை என்ன நன்மை இருக்குன்றத சொல்கிறேன் பாருங்கள். இந்த பன்றி கறியில் என்ன உள்ளது? 100 கிராம் பன்றிக்கறியில் 26 கிராம் பரதமும் 18 கிராம் கொழுப்பு உள்ளது. வைட்டமின் B2, B6, இரும்பு, தாது நகம், செலியம், நியாசின் போன்ற வைட்டமின்களும் தாது சத்துக்களும் நிறைந்துள்ளது. இது 217 கலோரி சக்தியை தருகிறது. மூல நோய் உள்ளவர்களுக்கு நார்ச்சத்து அவசியம். ஆனால் இதில் நார்ச்சத்து கார்போஹைட்ரேட்டின் துளியும் இல்லை. இதில் உள்ள புரதமும் கொழுப்பு உடல் பொலிவுள்ளவர்களுக்கு, முதியோர்களுக்கு தசை வளர்ச்சியை ஊக்கப்படுத்த உதவும். இரத்த சோகை உள்ளவர்களுக்கு இரத்த உற்பத்திக்கு உதவும். மேற்படி மூல நோய்க்கு குணமாவதற்கான சாத்தியம் இல்லவே இல்லை. உடம்பு எவ்வளோ சூடாக இருந்தாலும் சூடாக குறைக்கும். ஓகேங்களா? உடம்பு கொழுப்பு சத்து இல்லாதவங்களுக்கு கொழுப்பு சத்து கொஞ்சம் ஏறும். மெலிசாகிறவங்களாம் கொஞ்சம் மோட்டா வரதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. ரத்த ஓட்டம் அதிகரிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. நான் வந்து மூலத்தை வந்து சரி முற்றிலும் குணமாக்கணும்னா முடியும், கொஞ்சம் சூட்டை குறைக்கும், அவ்வளோதான். அது மூலத்துக்கு நோய் வந்து தீர்க்கக்கூடிய அளவுக்கு இதில் ஒரு உண்மை இல்லவே இல்லை. ஓகேங்களா? வந்து பிடிக்காதவங்க சாரி கேட்டுக்கிறேன், இந்த வீடியோ பிடிக்காதவங்க சாரி கேட்டுக்கிறேன். பிடிக்காதவங்க அவசியம் பார்க்க வேண்டாம். ஓகேங்களா? பிடிச்சவங்க பாருங்கள், ஒரு லைக் போடுங்க, இதேபோல் செய்யுங்க. நான் அதாவது ஏற்கனவே ஒன்று செஞ்சுருக்கேன், அதுவும் நான் யூடியூப்பில் போடல, இது ஒன்று செஞ்சுருக்கேன். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இதுக்கு புளி ஊற்றி கூட ஒரு மாதிரி செய்யக்கூடிய டேஸ்ட்டாக இருக்குது. அது நான் நெக்ஸ்ட் டைமில் புளி ஊற்றி எப்படி செய்யணுன்றதை காமிக்கிறேன். ஓகேங்களா? இதேபோல் நீங்களே செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அந்த கிரேவி பாட்டில் செஞ்சு பாருங்கள், டிக்காக வந்து இது வந்து அப்படியே சாப்பிட்லாம். ரைஸுக்கு, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் போகலாம். ஃபஸ்ட் கிளாஸாக டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இதேபோல் நீங்களே செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல விஷயம். நன்றி, வணக்கம். மறுபடியும் சொல்கிறேன், இந்த வீடியோ வந்து பிடிக்காதவங்க அவசியம் கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா அது வந்து பிடிக்காதவங்க சாப்பிட நிறைய இருக்காங்க, அவங்களாம் சாரி கேட்டுக்கிறேன். ஓகேங்களா? ஓகே வேஸ்.
மீண்டும் அடுத்த ஒரு நல்ல விஷயம். நன்றி, நை வணக்கம், வணக்கம். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். கமெண்டில் எப்படி கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகே, எப்படி சாப்பிட்டு பார்த்துடலாம். இது வந்து கறி வந்து அதிகமாக எலும்புலாம் இருக்காது, கறி தான் அதிகமாக இருக்கும். இப்படி சாப்பிட்டு பார்த்தா எப்படின்னு சூடாக இருக்குது. அப்புறம் உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக போட்டிருங்க. லாஸ்ட்டில் வந்து மிளகுத்தூள் ஜீரகத்தூளும் வறுத்து போட்டிருக்கேன். ஆனால் டேஸ்ட்டே வேறு மாதிரி, டேஸ்ட் சூப்பராக இருக்குது. ஓகே வாஸ், ஸோ நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சாப்பிட்டு சொல்லுங்கள்.
Received Paytm payment of 45 rupees.
Next time வந்து புளி ஊற்றி எப்படி செய்கிறதுன்னு ஒரு டைப் இருக்குது, அந்த டைப் சொல்கிறேன் எப்படின்னு. ஓகேங்களா?